இதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் இருக்கு, எங்களுக்கு அந்த அரசியல் தெரியணும். ஏங்க, மொத நாள் ஐம்பது கிலோக்குள்ள இருந்து ஜெயிச்ச புள்ள கடைசி சுற்று வரையும் இறுதி ஆட்டம் வரையும் ஜெயிச்சு வந்த புள்ள எப்படி எடை கூடுச்சு நூறு கிராம்? சாதியும் பணமும் விளையாட்டு துறையில அப்படியே பல்லாங்குழி ஆடிட்டு இருக்கோம். பாரிஸ்ல அந்த நாடே ஒரு இத்த நாடா இருந்திருக்கு. முதல்ல உணவை சரியா கொடுக்கல, தங்குற இட வசதி சரியா இல்ல, நம்ம பிளேயர்ஸே பலரும் ரோட்ல படுத்து கிடந்தாங்க. நம்மள மாதிரி குட்டி குட்டி நாடுல இருந்து வர்ற பிள்ளைங்களை சாம்பியன்ஸோட மோத விடுறது இது எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம். எப்படி இப்படியான பட்டியல் வெளியாச்சு? இந்த பட்டியலுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? பாரிஸ் வந்து சொல்லுமா? என்ன கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒன்றரை கிலோ உணவு கொடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஆதரவு நாங்க களத்துல நிப்போம். நாங்க எத்தனை கண்ணீர் கதை இருக்கு அந்த போராட்டத்துக்கு பின்னாடி. வணக்கம் தோழர்களே. இந்த உலக மல்யுத்த போட்டியில ஒலிம்பிக்ல நம்ம புள்ளதாங்க தங்கம் அடிக்கும் அப்படின்னு நேத்து கடுமையான எதிர்பார்ப்புல நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் உக்காந்துட்டு இருந்தோங்க. ஆசையா உட்காந்துட்டு இருந்தோம். தங்க பதக்கம் கிடைக்க போகுது, நம்ம பொண்ணு வாங்க போறா அப்படின்னு. திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. என்ன அனௌன்ஸ்மெண்ட் தெரியுமா? நீங்க ஐம்பத்து கிலோ ஐம்பது கிலோ இருக்கணும், நீங்க ஐம்பது கிலோவும் நூறு கிராமும் சேர்த்து இருக்கீங்க. சோ இந்த ஆட்டையில இந்த விளையாட்டுல நீங்க விளையாட முடியாது. இறுதி போட்டியிலிருந்து உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளியே தூக்கி போடுறோம், உங்களை தகுதி நீக்கம் செய்கிறோம். என்னையா அது பேரிடியை இறக்குனாங்க நேத்து. இந்தியா நடுங்கி போச்சு. உலக நாடுகளே கேள்வி கேட்கிற ஒரு இடத்துக்கு வந்து நிக்குது. இதுல ஒரு கும்பல் மட்டும் ரகசியமா சந்தோஷப்பட்டுக்குச்சு, மாப்பிள நம்ம நினைச்சதை சாதிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு கும்பல் சந்தோஷப்பட்டுச்சு. பாராளுமன்றத்துல இந்தியா கூட்டணி எம்பிக்களும் கடுமையான போராட்டத்தை நடத்தினாங்க. இதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் இருக்கு, எங்களுக்கு அந்த அரசியல் தெரியணும். ஏங்க, மொத நாள் ஐம்பது கிலோக்குள்ள இருந்து ஜெயிச்ச புள்ள கடைசி சுற்று வரையும் இறுதி ஆட்டம் வரையும் ஜெயிச்சு வந்த புள்ள எப்படி எடை கூடுச்சு நூறு கிராம்? எங்களுக்கு பதில் சொல்லணும் இந்தியா, மோடி பதில் சொல்லு அப்படின்னு கடுமையான போராட்டம் அங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மாநில அரசுகள் எல்லாம் முதலமைச்சர்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்த்து சொல்லிட்டு கவலைப்படாத மகளே நாங்க இருக்கோம், நீ ஜெயிக்கிற புள்ள வா அப்படின்னு சொன்னதோட தங்கள் சந்தேகங்களையும் ஒன்றிய அரசின் மீது வைத்திருக்கிறார்கள். இத பேசணுங்க. ஏன் தெரியுங்களா? ஒரு விளையாட்டுல உலக அளவுல போய் அதுவும் ஒலிம்பிக்கெல்லாம் போய் சேர்ந்து விளையாடி வென்று வர்றது அவ்வளவு எளிமையான காரியம் இல்லை. நம்மள மாதிரி சாதாரண வீட்டு பிள்ளைங்களுக்கு அவ்வளவு சீக்கிரமா அந்த வாய்ப்பு கிடைச்சிடாது. அந்த வாய்ப்பு கிடைச்சு நம்ம உள்ள போனாலும் மெடல் வாங்குற வரையும் நம்மளை பதற்றத்திலே வச்சிருக்கும் இந்த கூட்டம். சாதியும் பணமும் விளையாட்டு துறையில அப்படியே பல்லாங்குழி ஆடிட்டு இருக்கும், அப்படியே கபடி ஆடிட்டு நிற்கும். நம்ம பிள்ளைங்க அத்தனை திறமையோட தெருவுல நிறுத்தப்படுவார்கள். இவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். போராடணும்னா அதோட அவங்க அந்த குழந்தைங்களை முடிச்சிருவாங்க. கொஞ்சம் கையை காலை கட்டிக்கிட்டு அமைதியா வாயை மூடிக்கிட்டு சொல்லுங்க சாமி சொல்லுங்க சாமின்னு மண்டையாட்டினோம்னா ஏதோ பிச்சை போடுற மாதிரி சில வாய்ப்புகளை பிச்சை போடுவாங்க. இப்படிப்பட்ட விளையாட்டுத்துறையில் அதிகார வர்க்கத்திற்கு எதிராக எழுச்சிகரமான போராட்டத்தை போன வருஷம் நடத்தின பொண்ணுங்க சாக்ஷி மாலிக் உங்களுக்கு நல்லா தெரியும். போன முறை பதக்கப்பட்டியல்ல வெண்கலம் வாங்கின பொண்ணு ஒலிம்பிக்ல. அந்த பொண்ணு தான் போராட்டத்தை தொடங்குறான். என்ன போராட்டம்? மல்யுத்த சங்கத்தின் தலைவர் பிரிஜ்பூஷனால் பாலியல் அத்துமீறல்களுக்கு உள்ளானோம், பாலியல் சுரண்டல்களுக்கு உள்ளானோம், இதை ஒன்றிய அரசு கேட்டு கொடுங்க. நியாயம் இல்லைங்க. நம்ம பிள்ளைங்க இந்த நாட்டினுடைய பெருமைக்காக பிராண்ட் மெடல் வாங்கிட்டு வந்து அந்த புள்ள நிக்கிது மல்யுத்த போட்டியில. நம்ம அந்த பிள்ளைய கொண்டாடி தீர்த்திருக்கோம். அந்த குழந்தை ரோட்ல வந்து உட்காந்துட்டு பாலியல் சுரண்டல் நடந்திருக்குன்றாங்க. அதுல ஒரு பதினேழு வயசு குழந்தை மேல கூட பாலியல் சுரண்டல் நடந்திருக்கு. கூச்சமே இல்லாம அதை எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? ஒரு அரசாங்கத்தால வேடிக்கை பார்த்துச்சு. அப்ப கூட இருந்த நண்பர்கள் யாரும் வேடிக்கை பார்க்கல. அதான் நம்ம பிள்ளைங்கன்றது. அதுல கூட போய் நின்னு போராட்டம் நடத்திய ஒருத்தர் தான் vinesh phogat. இந்த vinesh phogatன்ற பொண்ணும் அந்த பொண்ணுக்கு நண்பர்களா இருந்து கூட நின்னு போராட்டத்துல பங்கெடுத்துக்கிட்டவங்க. இந்த vinesh phogat தான் இப்ப தங்க மெடலுக்காக உள்ள போய் கடைசி நிமிடத்தில், அதுவும் ஃபைனல் போட்டியில தகுதி நீக்கம் செய்யப்பட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க. இதுக்குள்ள கடுமையான அரசியல் இருந்திருக்கு. இரவுல நடந்தது என்ன? உணவுக்குள்ள என்ன நடந்துச்சு? நீங்க கொடுத்த உணவுல என்ன மாற்றமாச்சு? இவ்வளவு கேள்வி இதுக்குள்ள இருக்குங்க. நீங்க பொதுவா ஒலிம்பிக் போனா ஒரு டீமா போவாங்க. அதுக்கு ஒரு ஹெட் இருப்பாரு, நியூட்ரிஷன் இருப்பாரு, டாக்டர் இருப்பாரு, பயிற்சியாளர்கள் இருப்பாங்க. ஒரு பெரிய டீம் தான் அங்க போவாங்க. அப்படி டீமா போகும்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான டயட் கொடுக்கணும், என்ன மாதிரியான மருந்து கொடுக்கணும், எதை கொடுக்க கூடாது, எப்படி அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும், எல்லாமே அட் அப்படி ஏ டு இசட் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்படிதான் இங்க இருந்து கிளம்பி போவாங்க பயிற்சி எல்லாம் முடிச்சுட்டு. ஆனா போனா பாரிஸ்ல அந்த நாடே ஒரு யுத்த நாடா இருந்திருக்கு. முதல்ல உணவை சரியா கொடுக்கல, தங்குற இட வசதி சரியா இல்ல. நம்ம பிளேயர்ஸே பலரும் ரோட்ல படுத்து கிடந்தாங்க. ஒருத்தர்லாம் பேக்கோட தலைக்கு பேக்கை வச்சு ரோட்ல படுத்து கிடந்தாரு புல்வெளியில. அந்த போட்டோ எல்லாம் பெரிய வைரல் ஆச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அப்ப தங்குற இடம் சரியில்லை, சாப்பாடு சரியில்லை, இருக்க முடியல, ரோட்ல படுத்திருக்காங்க, வெயில் தாங்க முடியல, தண்ணி சரியில்லை, எத்தனையோ குறைபாடுகள் அங்க இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம பிள்ளைங்க அங்க போய் நிக்கிறாங்க. அதுல குத்துச்சண்டை அப்படின்றதுல ரெஸ்லிங்கை பொறுத்தவரையும் ஏகப்பட்ட குளறுபடி அந்த பாரிஸ் ஒலிம்பிக் அந்த சங்கமே நடத்தி வச்சிருக்கு. என்ன பண்ணி வச்சிருக்கிறானுங்க? உள்ள போறதுக்கு முன்னாடியே குளறுபடி. அந்த நாங்க இன்னும் ஷெட்யூல் போடல, யார் யார் எப்பப்ப மோத போறாங்க, எந்தெந்த நாடு எந்தெந்த நாடு போத மோத போகுது, எந்த டைம்ல நாங்க மோத வைக்க, இது எதுவுமே ஷெட்யூல் போடல. ஏன் போடல? நீ விளையாட்டு வீரர்களை கூப்பிடுறன்னா அதுக்கு முன்னாடியே அதை ஷெட்யூல் பண்ணிருக்கணும்ல. ஒலிம்பிக்ல தகுதியான பிறகுதானே உள்ளேயே போக முடியும். அப்ப தகுதி பெற்றவர்கள் யாருன்ற பட்டியல் உங்க கையில இருக்கும்ல, அதை வச்சு நீங்க ஒரு ஷெட்யூல் போட்டுருக்கலாம். அதை போடல. போன உடனே என்ன பண்றாங்க, நம்மள மாதிரி குட்டி குட்டி நாடுல இருந்து வர்ற பிள்ளைங்களை சாம்பியன்ஸோட மோத விடுறது. நம்ம பிள்ளைகளை போய் வேர்ல்டுல நம்பர் ஒன் இருக்கிற ஒரு ஆளுகிட்ட போய் தள்ளி விடுறது, மொத அடியில அடிச்சு வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவோம். இது எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம்! எப்படி இப்படியான பட்டியல் வெளியாச்சு? இந்த பட்டியலுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? பாரிஸ் வந்து சொல்லுமா? இந்த முறை பயங்கரமான உள்ளடி வேலை நடந்திருக்கு ஒலிம்பிக்ல. அதுல ஷெட்யூலே போடாம முதல் இடத்துல நம்ம புள்ள vinesh phogat முதல்லயே முத ரவுண்ட்லயே வேர்ல்டு நம்பர் ஒன் வீராங்கனையோட போட்டி முத சுத்து. நம்ம புள்ள நொட்டாங்கள அடிச்சு ஓட விட்டுருச்சுன்னு வச்சுக்கவே, அது வேற விஷயம். நீங்க ஜெயிக்கிறதுக்கு உடம்பு வலு மட்டும் இல்லைங்க, மனசுல வலு இருக்கணும். நம்ம பிள்ளைங்க பூரா அவ்வளவு பாடுபட்ட பிள்ளைங்க, ஜெயிக்கணும்னு வெறி ஏற்றப்பட்ட பிள்ளைங்க. அதனால போற போக்குல அவங்க பெரிய சாம்பியனு, அதனால நம்ம பயந்துகிட்டு ஓடி வந்துருவோம்லாம் நினைக்காதுங்க. நின்னு அடிச்சு நொட்டாயில தூக்கி எறிஞ்சுச்சு வேர்ல்டு நம்பர் ஒன் சாம்பியனை. அதுக்கப்புறம் ஆறு ஏழுன்னு வேர்ல்டு நம்பர் நம்பர்ல இருக்கிற சாம்பியன்ஸ் ஃபுல்லா இறக்கி விடுறாங்க. நம்ம பிள்ளைங்களை வெளியே எப்படியாவது அனுப்பிடணும். அதெல்லாம் அடிச்சு தூக்கி போட்டுருச்சுங்க. கடைசியில் இறுதி சுற்றுக்கே வந்தாச்சு. இப்பதான் ட்விஸ்ட் நடக்குது. ராத்திரி என்ன நடந்துச்சு? உணவு கொடுக்கறது டயட்டீஷியனோட வேலை. யாருக்கு என்ன கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், எந்த மாதிரியான உணவு கொடுக்கணும், இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா எடை கூடிடக்கூடாது, திரும்ப ஒரு கொஞ்சோன்னு கூடுனா கூட அதை குறைக்க முடியாது அப்படின்னு தெரியும். அப்ப ராத்திரி ஒன்றரை கிலோ உணவு கொடுத்துருக்காங்க. அது என்ன உணவு கொடுத்தாங்கன்னு தெரியாது. அவங்க வந்து புரோட்டீன் கொடுத்தாங்களா, அல்லது அதை வந்து வேற விதமான நியூட்ரிஷன்ஸ் இது நடந்திருக்கிற ஏதாவது உணவு கொடுத்தாங்களா, இல்ல ஃபைபரா கொடுத்தாங்களா, என்ன கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒன்றரை கிலோ உணவு கொடுத்துருக்குறாங்க. அதை சாப்பிட்ட பிறகுதான் இந்த பிள்ளையோட வெயிட்டு கூடியிருக்கு. அப்ப நீ சாப்பாடு கொடுத்தியா, அதுக்குள்ள என்ன கொடுத்த? முத பதில் சொல்லு, மோடி அரசு பதில் சொல்லு. ஏன்னா ஏற்கனவே பி டி உஷா கூட போயிருக்கிறாங்க. பி டி உஷாவுக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் ஆகாது. பி டி உஷா தான் சொன்னாங்க, போராடுறவங்களா கேடுகட்டவர்கள், கேவலமான பிறவிகள், கேவலமான குடும்பத்திலிருந்து வந்திருப்பாங்க என்று போராட்ட களத்துல போய் அந்த பிள்ளைங்களை பார்த்து அவங்க நொட்டாங்களை தட்டினோடனே இந்த அம்மா வந்து இங்க புலம்புது. போராடுறவன் கேவலமான குடும்பத்துல இருந்து வந்தாதான் போராடுவானா, போராடுறவன் கேவலமான ஆளாத்தான் இருப்பானா சொன்னது இந்த பி டி உஷா. ஏன்னா காரணம் என்னன்னா, அந்த பொண்ணுங்க நல்லா கேட்டுருச்சுங்க, நீங்களே பிஜேபி காரங்க எங்க எங்களை எப்படிங்க புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டுருச்சுங்க. அதுக்காக தான் இந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த வெஞ்சன்ஸ மனசுல வச்சுக்கிட்டு மோடிக்கு நல்ல பிள்ளையாகணும். நீங்க யோசிச்சு பாருங்க, எதுக்குங்க சாப்பாடுல ஏதோ ஒண்ணு கலந்து கொடுக்கணும்? இந்தியா தங்கம் வாங்கினா மோடிக்கு பெருமை தானே, அதெல்லாம் இருக்குங்க. ஆனா யார் வாங்குறாங்கன்றதை பொறுத்து தானே பெருமைனா. நீங்க மோடிக்கு எதிராக, மோடி ஆட்சிக்கு எதிராக, மோடி அரசினுடைய எம்பிக்கு எதிராக, இந்த மல்யுத்த சங்கத்தினுடைய தலைவரான எம்பி பிரிஜ்பூஷனுக்கு எதிராக மிகப்பெரிய பாலியல் சுரண்டலுக்கான போராட்டம் நடத்தப்படுதுங்க. எவ்வளவு நாள் அந்த போராட்டம் தொடர்ந்து நடந்துச்சு? ஒரு வார்த்தை மோடி பேசியிருப்பாரா? டெல்லி காவல்துறையை பிரிஜ்பூஷன் மேல வழக்கு தொடுக்கலாம், அவர் மேல குற்றச்சாட்டிற்கான காரணங்கள் இருக்கு, ஆதாரங்கள் இருக்குன்னு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப டெல்லி போலீஸ் அறிக்கை கொடுக்கும், ஆனா கண்டுக்க மாட்டாரு நம்ம மோடிஜி. ஏன்னா உத்தரப்பிரதேசல பத்து சீட்டை ஜெயிக்க வைக்க இந்த ஆளால முடியும். அவ்வளவு கல்வி நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்கிறவர் பிரிஜ்பூஷன். அதனால இந்த ஆளுடைய உதவி தேவைப்படுது. அதனாலதான் இந்த தேர்தலில் கூட பிரிஜ்பூஷனுடைய மகனுக்கு சீட்டு கொடுத்தாங்க. அவ்வளவு நல்லவங்க மோடி கும்பல். பெண்கள் அப்படியே போற்றி புகழ்ந்து மேல தூக்கி உட்கார வச்சிருவாங்க. பொம்பளைங்களை சுரண்டுன ஒருத்தனுடைய பிள்ளைக்கு சீட்டு கொடுத்தாங்க. அது ஒரு பக்கம். நம்ம பிள்ளைங்க போராடுற இடத்துல மழை கொட்டுது, படுக்க இடம் கிடையாது. ஒரு போலீஸ்காரனுக்கு தண்ணியை ஊத்தி விட்டு நடுராத்திரியில போய் கட்டையை எடுத்து வெளுத்தானுங்க நம்ம பிள்ளைகளை. தலையில ரத்தம் வழிய வழிய போராட்ட களத்துல உட்கார்ந்து போராட்டம் பண்ணாங்க. இதே நாடாளுமன்றம் திறப்பு விழா அன்னைக்கு நாய் அடிக்கிற மாதிரி நம்ம பிள்ளைங்களை அடிச்சு இந்த நாட்டுக்கு ஒலிம்பிக்ல வெண்கல பதக்கம் வாங்கிட்டு வந்த நம்ம குழந்தைங்களை அடி அடின்னு அடிச்சு தெருவுல இழுத்துட்டு போனாங்க, நாய் அடிக்கிற மாதிரி. இங்க சாமியாருங்க உள்ள இருக்கிறாங்க, நடிகர்கள் உள்ள போனாங்க, காவி அயோக்கிய கும்பல் உள்ள இருந்துச்சு. இந்த நாட்டுக்கான வெளிச்சமா இருக்கிற என் பிள்ளைங்க உள்ள போக முடியல. அன்னைக்கு அவமானப்பட்டாங்க. மெடல் எல்லாம் தூக்கிட்டு போய் நான் தண்ணியில போடுறேன்னு நம்ம பிள்ளைங்க சொல்லிச்சு. உடனே விவசாயிகள் ஓடி போய் பிள்ளைங்களை கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. நாங்க இருக்கோம், உங்களுக்கு ஆதரவு, நாங்க களத்துல நிப்போம். நாங்க எத்தனை கண்ணீர் கதை இருக்கு அந்த போராட்டத்துக்கு பின்னாடி. கொஞ்சம் கூட ரோஷம் இல்லாத கும்பல், கொஞ்சம் கூட ஈனமானம் இல்லாத கும்பல் தான் இந்த காவி கும்பல். இவனுங்களை எதிர்த்து போராட்டம் பண்ண ஒரு பிள்ளை இந்த vinesh phogat வந்து ஐம்பத்தி மூணு கிலோல தான் இது வரைக்கும் அவங்க பிராக்டிஸ் பண்ணிருக்காங்க. அதுலதான் அவங்க போய் சண்டை போட்டிருக்கிறாங்க. இந்த முறை ஐம்பத்தி மூணு அந்த எடை கேட்டகரியில ஐம்பத்தி மூணு எடை உள்ள பிரிவுல அன்டிங் பங்களான்ற ஒரு பொண்ணை அனுப்பிட்டாங்க. இந்த அன்டிங் பங்களான்ற பொண்ணு போன முதல் சுற்றுல அடிச்சு வெளியே போட்டாங்க. ஏன்னா அங்கதான் திருட்டுத்தனம் நடந்துச்சுல, நம்ம பிள்ளைய வேலை என்ன சொல்றது, அடிச்சு வெளியே தள்ளிட்டானுங்க. அந்த பிள்ளை பாவமா வெளியே வந்துட்டாங்க. இந்த பாத்தீங்கன்னா இவங்களை ஐம்பது கிலோ எடை பிரிவுல உடம்பு குறைச்சு, இவங்க ஐம்பத்தஞ்சு கிலோ இருந்தவங்க உடம்பு குறைச்சு ஐம்பது கிலோ எடையில போய் அடிச்சு மல்லு கட்டி இறுதி சுற்றுக்கே வந்துட்டாங்க. அந்த கடைசி நேரத்துல இந்த கும்பல் உணவுல என்ன குடுத்துச்சு? ஒரு டயட்டிஷியனுக்கும் ஒரு பிராக்டிஸ் தர பயிற்சியாளருக்கும் தெரியாதா? இந்த உணவு கொடுத்தா அந்த பிள்ளை வெயிட் கூட தெரியும், அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு டைம் இல்ல நம்ம கிட்ட, தெரியாதா? இன்னொரு கேள்வி இருக்கு. ஒருவேளை சரி இப்ப வெயிட் கூடி போச்சுன்னு தெரியுது, உடனே அனௌன்ஸ் பண்ணி இந்த பிள்ளைக்கு காயமாயி போச்சு, இவங்களுக்கு உடம்பு வலியா இருக்கு, அதனால இவங்க கலந்துக்க முடியாதுன்னா நம்ம வெள்ளி பதக்கமாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம். இப்போ ஒரு பதக்கமும் இல்ல, பாயிண்ட்ஸும் இல்ல இந்த பிள்ளைக்கு, சும்மா அப்படியே போயிட்டு வந்த மாதிரி ஆகி போச்சு. மும்பிட்டு பாடுபட்ட பிள்ளைக்கு. கடைசியில என்ன பண்ணிட்டாங்க, முத நாளே அந்த போட்டியை கேன்சலாவது பண்ணி விட்டுட்டு இல்லைங்க நான் வந்து கலந்துக்கல, எனக்கு வெள்ளி மெடல் போதும் அப்படின்னு சொல்ல கூட செய்யாம ஒண்ணுமே இல்லாம ஆக்கி இருக்கிறாங்க. அப்ப இது திட்டமிட்ட வேலை தானே, திட்டமிட்ட வேலை தானே. ஒண்ணு, இந்த பொண்ணுடைய எடையை கூட்டுறதுக்கு சோத்தை கொடுத்துருக்க, நீ என்ன சாப்பாட்டுல என்ன கலந்தன்னு தெரியாது, எங்களுக்கு அதுக்கு ஒரு நீதி விசாரணைக்கான குழு வேணும், அதுவும் எதிர்கட்சிகள் அடங்கிய ஒரு குழு இருக்கணும். ஏன்னா அவங்க பூரா உட்காந்து ஜாலரா அடிச்சுட்டு போயிருவாங்க. இங்க என்ன நடந்துச்சு, ஏன்னா பிடி உஷா மேல ஏற்கனவே இந்த மல்யுத்த டீமுக்கும் பிடி உஷாவுக்கும் சேராது. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க தான் அந்த இங்க போன குழுவுடைய தலைவரா இருந்திருக்கிறாங்க. அப்ப உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு நடந்து போச்சு. இந்த பொம்பளை பிள்ளைங்க படாத பாடுபட்டு அசிங்கப்பட்டு வருதுங்க. இந்த காவி கும்பலாம் என்ன சொல்லுது, பாத்தீங்களா பாத்தீங்களா ஆஹ் இப்படி நடந்து போச்சு, இவங்க வாய் சரியில்லை, இந்த புள்ள வாய் சரியில்லாம தான் இது பண்ணிட்டாங்க, இந்த புள்ள அது சரியில்லாம. ஏண்டா டேய், உன்ன மாதிரி நொன்னைங்களை எல்லாம் நொட்டாங்களை தட்டி தூக்கி எரிஞ்சிட்டு வந்த புள்ள, அந்த அட்டி இட்டி மாதிரி இறங்கின புள்ள, வேர்ல்டு சாம்பியன்களை எல்லாம் லெப்ட்ல ஹேண்டில் பண்ண புள்ள, கடைசியில ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சோடனே உனக்கு தகுதி இல்லைன்ற பாரு. இதுதான் நீ, இதுதான் பார்ப்பனிய தந்திரம். வெயிட்டே கூடி போச்சு, ஒண்ணுமே செய்ய முடியல, நைட்டு ஃபுல்லா எக்ஸசைஸ் பண்ணுது, தண்ணி குடிக்க மாட்டேங்குது, எதுவுமே பண்ணல அந்த புள்ள. அவ்வளவு கடுமையான உழைப்பு போட்டும் நூறு கிராம் கூட தான் இருக்கு, ஒண்ணுமே பண்ண முடியல. நேத்து நைட்டு எப்படி திடீர்னு ஐம்பது கிலோவும் நூறு கிராமும் வந்துச்சு? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். அதோட ஜெயிச்சு, அதாவது கடைசி சுற்று அரையிறுதியில ஜெயிச்சிட்டாங்க, இறுதி சுற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இப்போ மோடி என்ன பண்ணணும்? ஒரு வாழ்த்து சொல்லணும்ல. ஏன் வாழ்த்து சொல்லல? நீ தான் வாந்தி எடுத்தாலே வாழ்த்து சொல்ற குரூப் தானே, ஏன் வாழ்த்து வாழ்த்து சொல்ல? ஏன்னா உன்னை எழுத்து களத்துல நின்ன புள்ள அங்க அடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. ஐயோ என்ன நடக்க போதோ, ஜெயிச்சா நம்ம கண்ணுல விரல விட்டு ஆட்டுவாங்களே, அங்க நின்னு கூட இந்த புள்ள இதை பத்தி பேச வாய்ப்பு இருக்கேன்னு பயம். தோத்த பிறகு உட்காந்து அப்படியே உருட்டுறாரு. நீ மங்கைகளின் மங்கை, நீ வீரர், நிப்பாட்டிய உங்க உங்க அத்தனை ஃப்ராடுத்தனம் தான் பல்ல இழிச்சுட்டு நிக்குதுல. அப்புறம் என்ன வீரமங்கை, அந்த மங்கை, இந்த மங்கை, இதெல்லாம் யார் எதிர்பார்க்கறது உங்ககிட்ட? அந்த நூறு கிராம் குறைக்கிறதுக்கு முடி வெட்டி பாக்குது, ட்ரெஸ்ஸை சின்னதா போட்டு பாக்குது, சாப்பாடு இல்லாம இருக்கு, தண்ணி இல்லாம என்னென்னமோ செஞ்சு முடியலைங்க. பரவாயில்ல, அதிகாரம் ஆடுங்க, அதிகாரம் ஆடும், ஜெயிக்கிறதுக்காக எந்த எட்டுல எல்லைக்கும் போகும். ஆனா சாமானிய குடும்பத்துல இருக்கிற போற பொம்பளை பிள்ளைங்க அதிகாரத்தை பார்த்து பயந்துடக்கூடாது. நீ வாடா பாத்துக்கலாம் அப்படின்னு நொட்டாங்கையில தட்டிட்டு போற பிள்ளைங்களா இருக்கணும். ஏன்னா நம்மெல்லாம் ஜெயிக்கிறத அதிகாரம் ஒருபோதும் ஒத்துக்கிறாது. பார்ப்பனியத்துக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னா பாத்துக்கங்களே. வர்ற புள்ள vinesh phogat நம்ம பிள்ளைங்க, நம்ம கொண்டாடுவோங்க. மோடி கும்பல் அரட்டி விட்டால அதுவே நமக்கு வெற்றி தாங்க. இன்னும் இருக்குல்ல, வயசாகி போச்சா என்ன, நின்று அடிச்சு தூக்கும் போது அன்னைக்கு இருக்கு மோடி கும்பலுக்கு.